இந்த கத்ரி மஞ்சுநாத் கோயிலுங்கிறது பார்த்தீங்கன்னா மன்னன் குந்தவர்மன் பூபேந்திரனால் இந்த கோயிலில் உள்ள ஒரு சிலை. அவர் பேர் திருலோகேஸ்வர்னு பேர், அந்த சுவாமி பேர். இந்த திருலோகேஸ்வர் சிலை வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அறுபத்தி எட்டில் குந்தவர்ம பூபேந்திரனால் செய்யப்பட்ட சிலை. இந்த உலகத்திலேயே மிக பழமையான உலோக சிலையானது இந்த கோயிலில் தான் இருக்குங்கிறது ஒரு சிறப்பு. அடுத்தது, இந்த கோயிலோட தெற்கு பகுதியில் மச்சேந்திரநாத் துறவி அவருடைய சிலை இருக்குது. இந்த கோயிலில் ஏழு தீர்த்தங்கள் இருக்குது. இந்த தீர்த்தங்களுக்கு மேலே ஊற்று இருக்குது, அது பேர் கோமுக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பாண்டவர்கள் தவம் செய்த குகைகளும் இருக்குது. இந்த கோயிலினுடைய வரலாறு என்ன அப்படின்னா, இந்த கோயில் வந்து பரசுராமர் அவர்கள் வந்து தவம் செய்த கோயில். இன்னமும் அவர் தவம் இருக்கிறதா ஐதீகம் இருக்குது. என்ன அப்படின்னா, சாயாத்திரி மலைத்தொடரில் வாழ்ந்த பரசுராமர் சத்திரியர்களுடன் தொடர்ந்து எதிர்ப்பு முறையை கடைபிடித்து வந்தார். சத்திரியர்கள் வந்து பல்வேறு வகைகளிலே பரசுராமருக்கும் அவர் குடும்பத்திற்கும் துன்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதனால அந்த சத்திரியர்கள் வந்து மீது இந்த பரசுராமர் வந்து போர் தொடுக்கிறார். ஆனால் சத்திரியர்கள் வந்து முனிவர்களுடன் ஒரு நல்ல பக்தியோடு இருந்து வாழ்ந்தவர்கள். அவர்கள் அனைவரையும் கொன்று ஒழித்ததன் காரணமாக இவர் பரசுராமருக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுது. இந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று ஈசனை நோக்கி தவம் செய்கிறார் பரசுராமர். அப்ப ஈசன் தோன்றி, நீ இந்த கஷேத்திரத்தில் போய் தவம் செய், உனக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்க பெறும்னு சொல்ல, இந்த கத்ரி மஞ்சுநாத் கஷேத்திரத்திற்கு வந்து பரசுராமர் தவம் செய்து சாபம் விமோச்சனம் பெற்றதாக இந்த வரலாறு சொல்லுது. அற்புதமான திருத்தலம் இந்த கத்ரி மஞ்சுநாத். நீங்கள் வந்து உள்ளார சுவாமி பார்க்க போகணும். மிக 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 பழமையான திருக்கோயில். பிரம்மஹத்தி தோஷம் உட்பட சகல தோஷங்களும் நிவர்த்தி செய்யக்கூடிய திருத்தலம். இங்கே வந்து இலை வைத்து ஈசனை வழிபட்டாலும் சரி, அல்லது ஆடை கொடுத்து ஈசனை வழிபட்டாலும் சரி, அவருடைய தோஷம் நீங்க பெறுவதாக ஐதீகம்.